வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் ஸ்கேன் பரிசோதனைக்கு பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி, வெளியான தகவல். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். அதிகாலையில் கோர விபத்து, சம்பவ இடத்திலேயே பலியான 2 பிள்ளைகளின் தாய். இலங்கைக்கு எதிராக UNRC அமர்வில் கொண்டுவரப்பட உள்ள புதிய தீர்மானம். செம்மணியில் புதைக்கப்பட்ட பச்சிளம் குழந்தைகள், பிரான்சிலிருந்து நீதி கோரிக்கை. அதிகாலையில் மற்றுமொரு துப்பாக்கிச் சூடு, இளைஞன் பலி. எச்சரிக்கை மட்டத்தில் வெப்பநிலை, நீர்ச்சத்து குறைபாடு, தோல் நோய்கள் குறித்து எச்சரிக்கை. தோல்வியில் முடிந்த விடுதலை புலிகளின் ஆயுதம் தேடிய அகழ்வு பணி, கிளிநொச்சியில் சம்பவம். முடக்கப்படும் இந்திய நிறுவனங்களின் சொத்துக்கள், அதிரடி தடை விதித்த அமெரிக்கா.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் மேலும் எலும்புக்கூடுகள் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஸ்கேன் இயந்திரத்தின் மூலம் ஆகஸ்ட் 4ஆம் திகதி பரிசோதனை நடைபெறவுள்ளதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் மேலும் எலும்புக்கூடுகள் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஸ்கேன் இயந்திரத்தின் மூலம் ஆகஸ்ட் 4ஆம் திகதி பரிசோதனை நடைபெறவுள்ளதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஜூலை 25 அன்று பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரப்பட்ட போதிலும் புதிய அனுமதி தேவையில்லை எனவும் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி இல்லாமல் ஸ்கேன் செய்யலாம் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வு பணிகளின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், போரினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட வடக்கில் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் கடந்த மே மாதம் ஆரம்பிக்கப்பட்ட அகழ்வாய்வில் இருந்து இதுவரையில் 115 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்த அகழ்வில் சிறுவர்கள் உட்பட 102 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இந்த புதைகுழி நாட்டின் மூன்றாவது பெரிய மனித புதைகுழியாக மாறியுள்ளது. தடயவியல் தளம் ஒன்றில் ஒரு பெரிய எலும்புக்கூட்டின் அருகில் ஒரு குழந்தையின் எலும்புக்கூடு அரவணைக்கப்பட்டபடி காணப்பட்ட நிலையில் அது முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மனித எலும்புகளுடன் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை மீட்கப்பட்ட சான்று பொருட்களில் குழந்தையின் பால் போத்தல், குழந்தைகள் விளையாடும் பொம்மை, காலணிகள் மற்றும் பாடசாலை பைகள் ஆகியவை அடங்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த அகழ்வு பணிகளை தொல்பொருள் மற்றும் தடயவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, யாழ் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோர் இணைந்து வழிகாட்டி நடத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் லஞ்சம் தொடர்பான சம்பவங்கள் தொடர்பாக 34 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் லஞ்சம் தொடர்பான சம்பவங்கள் தொடர்பாக 34 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி 1 முதல் ஜூன் 30 வரை 3022 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த காலகட்டத்தில் 54 சோதனைகள் நடத்தப்பட்டு 34 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த சந்தேக நபர்களில் இலங்கை காவல்துறையை சேர்ந்த 10 அதிகாரிகள், நீதி அமைச்சின் 5 அதிகாரிகள், சுகாதார அமைச்சின் 2 அதிகாரிகள் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் 2 அதிகாரிகளும் அடங்குவர். இதேவேளை ஆண்டின் முதல் 6 மாதங்களில் கூடுதலாக லஞ்சம் தொடர்பான சம்பவங்கள் தொடர்பாக 6 பொதுமக்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதே நேரம் லஞ்சம் தொடர்பான 60 சந்தேக நபர்களுக்கு எதிராக பல்வேறு நீதிமன்றங்களில் 50 சட்ட வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இதில் 6 வழக்குகள் முடிவுக்கு வந்துள்ளதுடன் நாடு முழுவதும் உள்ள நீதிமன்றங்களில் 273 லஞ்சம் தொடர்பான வழக்குகள் தற்போது விசாரிக்கப்படுகின்றன.
மருதானையில் இருந்து நாவலப்பட்டிக்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்த தம்பதியினர் விபத்துக்குள்ளானதில் மனைவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மருதானையிலிருந்து நாவலப்பிட்டிக்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்த தம்பதியினர் விபத்துக்குள்ளானதில் மனைவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மேலும் விபத்தில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற கணவர் படுகாயமடைந்து நாவலப்பிட்டி மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கினிகத்தேனை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நாவலப்பிட்டி மாவட்ட பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் உறவினரை பார்க்க மோட்டார் சைக்கிளில் தம்பதியினர் சென்றுள்ளனர். இதன்போது ஹட்டன் கொழும்பு பிரதான சாலையில் உள்ள மில்லகஹமுல பகுதியில் கொழும்பிலிருந்து வட்டவளை நோக்கி சென்ற டிப்பர் ரக வாகனம் வளைந்த பகுதியில் கவனக்குறைவாக மோட்டார் சைக்கிளை முந்தி செல்ல முயன்றுள்ளது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் சறுக்கி கவிழ்ந்துள்ளது. மோட்டார் சைக்கிளின் பின்னால் அமர்ந்துள்ள மனைவி டிப்பர் ரக வாகனத்தின் பின் சக்கரத்தின் கீழ் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் மருதானை மொஹிதீன் மஸ்ஜித் பகுதியில் வசித்து வந்த 2 குழந்தைகளின் தாயான நை ஜனரி இக்ராம் என்பவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் உள்ள சட்ட வைத்திய அதிகாரியிடம் பிரேத பரிசோதனைக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிப்பர் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
பிரித்தானியா மற்றும் அதன் மையக்குழுவின் மற்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டம் மற்றும் மீதமுள்ள பிற விடயங்களை தொடர்வதை முதன்மை நோக்கமாக கொண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமர்வில் ஒரு புதிய தீர்மானத்தை முன்மொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பிரித்தானியா அதன் மைய குழுவின் ஏனைய உறுப்பினர்களுடன் சேர்ந்து இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டம் மற்றும் மீதமுள்ள பிற விடயங்களை தொடர்வதை முதன்மை நோக்கமாக கொண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமர்வில் ஒரு புதிய தீர்மானத்தை முன்மொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செப்டம்பரில் நடைபெற இருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமர்வில் இந்த விடயம் வெளிக்கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. கனடா, மலாவி, மாண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மசிடோனியா ஆகியவை மையக்குழுவின் ஏனைய உறுப்பினர்களாகும். இதன்படி இலங்கை அரசியலில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் இலங்கை பொறுப்புக்கூறல் விடயங்கள் நிராகரிக்கப்பட்ட போதிலும் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது தொடர்பான தீர்மானம் 51/1 ஆணையை நீட்டிக்கும் வகையில் கடந்த ஆண்டு அக்டோபரில் UNHRC ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. எனினும் HRC தீர்மானம் 51/1 மற்றும் அதற்கு முந்தைய HRC தீர்மானம் 46/1 ஆகியவற்றை இலங்கை நிராகரித்துள்ளது. இதன் கீழ் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திற்குள் வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறை நிறுவப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் ஜூன் 23 முதல் 26, 2025 வரை இலங்கைக்கு 4 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டார். இது 2016ஆம் ஆண்டிற்கு பின்னர் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் மேற்கொண்ட முதல் விஜயமாகும். தனது விஜயத்தின் போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உள்ளிட்ட உயர்மட்ட அரசாங்க அதிகாரிகளுடன் உயர்ஸ்தானிகர் டர்க் கலந்துரையாடியுள்ளார். இந்த நிலையில் அடுத்த வாரம் இலங்கை குறித்த அறிக்கையை அவர் சமர்ப்பிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போர்க்காலம் தொடர்பான பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் பிரச்சினைகள் குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு UNHRC பலமுறை அழைப்பு விடுத்துள்ளது. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன உட்பட சில முன்னாள் இராணுவ அதிகாரிகள் மீது கடந்த கால மீறல்கள் தொடர்பாக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் tamil மக்களுக்கு எதிராக போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இலங்கையில் tamil மக்களுக்கு எதிராக போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என்று பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அத்துடன் செம்மணி மனித புதைகுழிகள் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கும் இவற்றிற்கு காரணமானவர்களை பொறுப்புக்கூறலிற்கு உட்படுத்துவதற்கும் முக்கியமான வாய்ப்பை வழங்குகின்றதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிரான்சின் LFI மற்றும் NFP கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பொன்றில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் அந்த செய்திக்குறிப்பில் தமிழர்களுக்கு எதிரான தசாப்தகால விசாரணைகளை கண்டித்துள்ள பிரான்சின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீதி, உண்மை மற்றும் இழப்பீட்டுக்கான உரிமையை வலியுறுத்தியுள்ளனர். யுத்தத்தின் இறுதி மாதங்களில் இலங்கை அதிகாரிகளால் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் பல அறிக்கைகள் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையை 40,000 என குறிப்பிடுவதாகவும் பல்வேறு நிபுணர்களின் கருத்துப்படி இது பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடப்பட்ட எண்ணிக்கையாகும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் மீது கனரக ஆயுதங்களால் தாக்குதல்களை மேற்கொள்ளுதல், சட்டவிரோத படுகொலைகள், பாலியல் வன்முறைகள், பலவந்தமாக காணாமல் போக செய்தல், சித்திரவதை மற்றும் போதிய மருந்து உணவு வசதியின்றி தமிழர்களை இடைத்தங்கல் முகாம்களில் அடைத்து வைத்திருத்தல் போன்றவற்றில் இலங்கை அரசாங்கம் ஈடுபட்டது என்று பல ஆவணங்களை மேற்கோள் காட்டி பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணியில் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதை தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ள அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கையில் யுத்த குற்றங்கள் இடம்பெற்றமையும் 80 வருடங்களாக தமிழர்கள் தொடர்ந்தும் அங்கு அமைதியாக வாழ முடியாத நிலை காணப்படுவதும் தெளிவாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் தமிழ் மக்கள் நீதியை கோரி நிற்கின்ற போதும் இதுவரை சுயாதீன விசாரணை எதுவும் இடம்பெறவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் வடக்கு கிழக்கில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளை தமது செய்திக்குறிப்பில் பட்டியலிட்டு உள்ளதுடன் இது இலங்கை அரசாங்கம் நீண்ட காலமாக தண்டனையிலிருந்து விலக்களித்து வருவதை வெளிப்படுத்துகின்றது எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இதன் காரணமாக இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளதுடன் பிரான்ஸ் நம்பகத்தன்மை மிக்க நீதி செயற்பாட்டிற்கு ஆதரவளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர். செம்மணி மனித புதைகுழிகள் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கும் இவற்றிற்கு காரணமானவர்களை பொறுப்புக்கூறலிற்கு உட்படுத்துவதற்கும் மிக முக்கியமான வாய்ப்பை வழங்குகின்றன என்று பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். பிரான்சில் வசிக்கும் 2,20,000 தமிழ் வம்சாவளி மக்களில் பெரும்பாலானோர் 1980களில் போரிலிருந்து தப்பி ஓடி வந்தவர்கள். உலகெங்கிலும் உள்ள மற்ற தமிழ் சமூகத்தைப் போலவே அவர்களுக்கு உண்மை, நீதி மற்றும் இழப்பீடு அவசரமாக தேவை எனவும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த கூட்டு பிரகடனத்தில் LFI NFP கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பலரும் கையெழுத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
களுத்துறை கொஸ்கொட தூவமோதர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
களுத்துறை கொஸ்கொட தூவமோதர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை அத்தியட்சகர் FU Butler தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் 23 வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.
இலங்கையில் நிலவும் வெப்ப வானிலை காரணமாக நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் தோல் நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சிறுவர் நோய் விசேட வைத்தியர் தீபால் ஃபெரேரா எச்சரித்துள்ளார்.
இலங்கையில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் தோல் நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சிறுவர் நோய் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா எச்சரித்துள்ளார். இதனை தடுக்க பொதுமக்கள் போதுமான தண்ணீர் மற்றும் இயற்கையான நீர் ஆகாரங்களை உட்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அவதானம் மட்டத்தில் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை எச்சரிக்கை மட்டத்தில் தொடரக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சியில் உள்ள தனியார் காணியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருக்கலாம் என சந்தேகித்து மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகள் எந்தவித தடயங்களும் காணப்படாத நிலையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் உள்ள தனியார் காணியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருக்கலாம் என சந்தேகித்து மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணி எந்தவித தடயங்களும் காணப்படாத நிலையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் A35 பிரதான வீதியின் அருகே தனியார் காணியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதம் இருப்பதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக இன்றைய தினம் இந்த அகழ்வு பணி இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதிவான் இஸ்மாத் ஜமீல் முன்னிலையில் காவல்துறையினர், இராணுவத்தினர், காவல்துறை விசேட அதிரடி படையினர், திணைக்களங்களின் உத்தியோகர்கள் முன்னிலையில் இந்த அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் இதன்போது எந்தவித தடயங்களும் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணியை நீதவான் இடைநிறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ஈரானுடன் பெட்ரோலியம் மற்றும் ரசாயன பொருட்களுக்கான வர்த்தகத்தில் ஈடுபட்டதற்காக 6 இந்திய நிறுவனங்கள் உட்பட மொத்தம் 20 நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது.
ஈரானுடன் பெட்ரோலியம் மற்றும் ரசாயன பொருட்களுக்கான வர்த்தகத்தில் ஈடுபட்டதற்காக 6 இந்திய நிறுவனங்கள் உட்பட மொத்தம் 20 நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. குறித்த வர்த்தகத்தின் மூலமாக வரும் வருமானத்தை பயன்படுத்தி ஈரானிய அரசாங்கம் மத்திய கிழக்கில் பதற்றத்தை ஏற்படுத்தி வருவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. அதன்படி ஈரானை நோக்கி செல்லும் வருவாயை நிறுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாகவே இந்த தடை அமைகின்றது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த நிறுவனங்களின் அமெரிக்காவுக்குள் உள்ள சொத்துக்கள் மற்றும் சொத்து பங்குகள் அனைத்தும் முடக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அமெரிக்க நபர்களோ அல்லது அமெரிக்கா வழியாக நடைபெறும் எந்த ஒரு பணம், பொருள், சேவை தொடர்புடைய பரிவர்த்தனைகளும் தடை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தடைகள் கீழுள்ள நிறுவனங்களில் 50% பங்குதாரராக இருப்பவர்கள் தொடர்புடைய பிற நிறுவனங்களும் இயல்பாகவே தடைக்கு உள்ளாக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க நபர்கள் இந்த நிறுவனங்களுடன் பணச் செயற்பாடுகள், சேவைகள், நன்கொடைகள் உள்ளிட்ட எதனையும் செய்ய முடியாது என்றும் அமெரிக்கா அறிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.